இந்திய சவுத் ஆப்பிரிக்கா மூன்றாவது t20 போட்டி இந்திய அணியின் பிளேயிங் லெவன் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய கிரிக்கெட் அணியுடன் தென்னாப்பிரிக்க அணி தற்போது ஐந்து போட்டிகள் கொண்ட t20 தொடரில் விளையாடி வருகிறது. இந்த தொடரில் இதுவரை இரண்டு போட்டிகள் முடிவடைந்துள்ளது. அதில் முதல் போட்டியில் இந்திய அணி நூற்றி ஒரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி ஐம்பத்தொரு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றியை பெற்று இதன் மூலம் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையை அடுத்துள்ளது. எனவே வரும் போட்டிகள் மிகவும் சுவாரஸ்யம் நிறைந்ததாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது போட்டி டிசம்பர் பதினாலாம் தேதி இன்று ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள தர்மசாலாவில் நடைபெற வருகிறது. இப்போட்டியில் வெற்றி பெற்று முன்னிலை வகிக்க இரண்டு அணிகளுமே துடித்து வருகிறது. இதற்காக இரண்டு அணி வீரர்களும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதே சமயம் கடந்த போட்டியில் இந்தியா தோல்வியை அடைத்ததால் மூன்றாவது போட்டியில் பிளேயிங் லெவனில் ஓரிரு மாற்றங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான இரண்டாவது போட்டியில் இந்திய அணி தோற்றத்திற்கு மிக முக்கியமான இரண்டு மூன்று காரணங்கள் இருக்கின்றன. அதில் ஒன்று பந்து வீச்சின் போது அதிக ரன்களை விட்டுக் கொடுத்தது. அர்ஷ்தீப் சிங் நான்கு ஓவர்களை வீசி விக்கெட்டுகள் ஏதும் கைப்பற்றாமல் ஐம்பத்தி நாலு ரன்கள் வாரி கொடுத்தார். இரண்டாவதாக பேட்டிங்கில் திலக் வர்மாவை தவிர்த்து பெரிதாக எவரும் சோபிக்கவில்லை. குறிப்பாக துணை கேப்டன் சுப்மன் கில் தொடர்ந்து சொதப்பி வருகிறார். இந்த போட்டியில் தான் எதிர்கொண்ட முதல் பந்திலேயே ஆட்டமிழந்து டக் அவுட் ஆகி வெளியேறினார். மூன்றாவது ஆர்டரை குழப்பி அடிப்பது போன்ற காரணங்களும் உள்ளன. இதன் காரணமாக அர்ஷ்தீப் சிங் மற்றும் சுப்மன் கில் ஆகியோரை இப்போட்டியில் பெஞ்சில் அமர வைக்க திட்டம் இருப்பதாக தெரிகிறது. சுப்மன் கில்லை தூக்கிவிட்டு அதுக்கு பதிலாக சஞ்சு சாம்சனை வாய்ப்பளிப்பதாகவும் அர்ஷ்தீப் சிங்குக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா உள்ள வர உள்ளதாகவும் கணிக்கப்படுகிறது. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்ட்டிக்கான இந்தியாவின் playing eleven Abhishek Sharma, Sanju Samson, Tilak Varma, Suryakumar Yadav, Shivam Dube, Hardik Pandya, Axar Patel, Harshit Rana, Kuldeep Yadav, Varun Chakravarthy and Bumrah உள்ளனர்.